இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். நேற்றுக்கு முந்தின நாள் கொஞ்சம் வந்து ஈஸியாக எப்படி ஆங்கிலத்தை படிக்குதுன்றதை ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தேன். அதே போல் இன்றைக்கி ஆங்கிலத்தை பற்றி தான் பேசுகிறேன். ஏன்னா தமிழ் நம்ம எல்லாருக்கும் தமிழ் தரவாக தெரியும், எழுதுவோம் ஈஸியாக, யார் வேணால் கற்றுக் கொடுத்துருவாங்க. இங்கிலீஷ் வந்து கற்றுக் கொடுப்பாங்க, இருந்தாலும் ஈஸியஸ்ட் மெத்தட்ன்போது ஒரு சிலரால் பணம் பண்ண கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணவங்களா இருந்தால் ஈஸியாக சொல்லுவாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எந்த ஒரு கஷ்டமான வார்த்தையும் படிக்கிறதுக்கு முன்னாடி அது கஷ்டமான பெரிய வேர்டாக இருந்தேன்னா ஒரு 4-5 எழுத்துலேருந்து 4 3 அதெல்லாம் படிக்க தேவையில்ல. அது ஈஸியாக நீ அது உள்ளே என்ன ஆகுதுன்னு கூட பார்க்க தேவையில்ல, நான் பார்த்தோன்னே நின்றோம். நான் சொல்கிறது ஒரு 5 6க்கு மேலே போகும்போது அது உள்ளே நமக்கு தெரிஞ்சுட்டு ஏதாவது இருக்குதா பார்க்க சொல்லியிருந்தேன். அதே தான் திரும்பி சொல்கிறேன். நான் சொன்ன வரேன் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு. இஸ் இருக்கலாம், இட்டு இருக்கலாம், இன்னு இருக்கலாம், ஆன் இருக்கலாம், ஆன் இருக்கலாம், நோ இருக்கலாம், ஆம் இருக்கலாம், மீ இருக்கலாம், ஹீ இருக்கலாம், வி இருக்கலாம், ஷீ இருக்கலாம், ஆர் இருக்கலாம், வேர் WERE WHR இல்லை நான் சொல்லுவேன், வாஸ் இருக்கலாம், தி இருக்கலாம், தே இருக்கலாம், ரீ இருக்கலாம், லோ இருக்கலாம், ஓஆர் இருக்கலாம், யூஎஸ் இருக்கலாம், ஆஸ் இருக்கலாம், அட் இருக்கலாம், தட் இருக்கலாம், சோ இருக்கலாம், ஹோ ஓஹெச் இருக்கலாம், இல்லை ஹெச்ஓ இருக்கலாம், செல்லுன்னு இருக்கலாம், மேனுன்னு இருக்கலாம், மென்னுன்னு இருக்கலாம், நவுன்னு இருக்கலாம், நாட்டுன்னு இருக்கலாம், அப்புறம் ஏஜின்னு இருக்கலாம், அப்புறம் டூன்னு இருக்கலாம், அப்புறம் அன்னுன்னு இருக்கலாம், அப்புறம் எஸ்ஏஎன்னு வருது, எஸ்ஓஎன்னு வருது, எஸ்யூஎன்னு, இதெல்லாம் எது வேணால் இருக்கும் அது உள்ள. அதே இப்போ எல்இஎஸ்எஸ்ன்னு இருக்குது, என்இஎஸ்எஸ்ன்னு முடியுது, எது வேணால் இருக்கலாம் அது உள்ள. அப்போ நீ அதை படிக்கும்போது ஈஸியாகிடும். அதே போல் அவர்னு ஒன்று கொடுத்துருக்கேன், ஹெச்ஐஎஸ் ஹர்ருன்னு கொடுத்துருக்கேன், ஹிம்மு கொடுத்துக்கிறேன், தெம்மு கொடுத்துக்கிறேன், கார் கொடுத்துக்கிறேன், நேஷன் கொடுத்துக்கிறேன், ஆம் வந்துடுச்சு, நேஷன் கொடுத்துருக்கேன். ஆமாம், நேஷன் இது வந்து நேஷன் 2 தடவை வருது, இருந்தாலும் நேஷன் ஒரு தடவை போதும். இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அது உள்ளே இருக்குன்னு சொல்லிக்கிறேன். இதில் 2 எழுத்து தான் 90% இருக்குது, 3 4 கூட வருது, அது ஒரு 10% இருக்கும். நான் ஏன் இதை திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, கண்மூடித்தனமாக நம்ம படிச்சுங்கிறோன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன். உதாரணத்துக்கு அட்டண்டன்ஸு சொன்னேன், எல்லாம் இந்தியா ஃபுல்லாக இல்லை, கடந்த 300-400 வருஷமாக எல்லாம் இங்கிலீஷ்காரன் கற்று ப்ராப்பராக சொல்லியிருந்தாலும் நம்ம வந்து தப்பாக எடுத்துன்னு அதை அட்டண்டன்ஸ் அட்டண்டன்ஸுன்னு சொல்லிக்கிறோம். அதனால் அதுவே தப்பு. டீச்சர்ஸுங்களே நான் குறை சொல்லியிருந்தேன், இன்னும் மாற்றலை. குழந்தை நம்ம எதிர அட்டண்டன்ஸ், ஏய் அது பேர் அட்டண்டன்ஸ் இல்லை அட்டண்டன்ஸுன்னு சொல்லி பழகியிருந்தா எல்லாம் மாறி. நீ தான் எவன்னா எந்த கொலையனா பண்ணி எதனா பண்ணி நான் பார்த்துன்னு போயினே இருப்பேன்.
வாழ்க்கையிலையும் அப்படி தான் இருக்குது, படிப்புலேயும் அப்படி தான் இருக்குது. அதனால் நாங்கள் திருத்துறோன்னா எங்களுக்கு தெரிஞ்சு திருத்துறோம். அதே போல் நிறைய விஷயங்கள் இது மட்டும் இல்லை, எல்லாம் என்ன மாதிரி கஷ்டமான வார்த்தை நீ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் 10 செகண்டில் அதை சுலபமாக்கிடுவேன். பிரித்து தனித்தனி I can dismantle like anything. அந்த hard word I can dismantle the hard word into simple word. சரி, சாதாரணமாக மாற்றிடுவேன் அதை. எனக்கு தெரியும், அது டைம் வரும்போது சொல்கிறேன். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இஃபிகேஷன் ஒரு வேர்டு இருக்குது. எத்தனை பேர் உனக்கு சொல்லியிருப்பாங்க இஃபிகேஷன்னா அது மாதிரி வேர்டே இல்லைன்னுவாங்க. இருக்குது, பின்னால் சஃபிக்ஸில் சேரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், குவாலிஃபிகேஷன் வருது, எல்லோரும் ஒன்று ஃபுல்லாக படிக்க வச்சுட்டாங்க, ஒத்துக்கிறேன். குவான்டிஃபிகேஷன் வரும்போது திரும்பியும் படிக்கிற இந்த IFICATION 9 எழுத்தும் திரும்பி படிக்கிற. நான் அப்படி சொல்ல மாட்டேன், இஃபிகேஷன் உஷாராக பார்த்துக்கணுவேன், அவ்வளோதான். இது எந்த ஒரு வேர்டாக கூட சேர்ந்து வரும்போது அந்த சவுண்டு கேட்டேன்னா இந்த ஸ்பெல்லிங் செட் பண்ணுறாதுலன்னு கரெக்டாக வரும். ஒரு இடத்துல ஒரு மாதிரி ஒழிச்சு இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி போகாது ஸ்பெல்லிங், ஒரே மாதிரி தான் வரும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், BOUND bound, அவுண்டு நல்லா கவனம் வச்சுக்க. OUNDனா அவுண்டுன்னு ஒலிக்கும், BOUND bound. சரி, ROUND ரவுண்டுன்னு வரலையா? ஆர் மட்டும்தான் மாறுது, OUND அப்படி இருக்குது. சவுண்டு பாரு, SOUND sound. வேறு நீ எது வேணால் போடு, அதை பற்றி கவலை கிடையாது. ஆர் போடு, எம் போடு, மவுண்டு வராதா? மவுண்ட்னா குவியல்னுவாங்க, மவுண்ட்டு வேறு மவுண்டு வேறு, இருந்தாலும் சொல்கிறேன் மவுண்டு. அப்புறம் என்ன, உனக்கு தெரியாது டவுண்டுன்னு ஒரு வேர்டு இருக்குது, உனக்கு தெரியாது. ஏஎஸ் அது முன்னால் சேர்ந்துச்சுன்னா ஆச்சரியத்துக்கு இங்கிலீஷில், அப்போ ஒலிக்கலையா ஓயுவேண்டின்னா ஏஎஸ்டி ஞாபகம் வச்சுக்க ஆண்டு. உச்சரிப்பை கவனித்து நீ எழுத முடியும் உன்னால் ஸ்பெல்லிங்கை. ஆனால் செட்டப் மாறவே மாறாது. என்னன்னா எப்படி மாறலாம்னா, ஒரு வகையில் வருதுன்னா அந்த வகையில் ஒரு வேளை வரலன்னா இன்னொரு வகையில் வரலாம், அதுலேயும் வரலன்னா இன்னொரு வகை. அதிகபட்சம் 3 4 தான் இருக்குது. நீ என்ன மாதிரி பிரித்து போட்டு எது எதுனாலும் 3 4க்கு மேலே இல்லை, அந்தந்த கேட்டகரியில் போய் சேரணும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய லெவல் படிப்பு வரும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுப்பீங்க. இருந்து எப்போ 5 கிராஸ் பண்ணிட்டு போகிறேன்.